ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மென்மையான தன்மை இழக்கிறாரோ அவர் நன்மையை பூரா இழந்துருவார். ஒரு மனிதர்கிட்ட பேசுறீங்க, கடுமையான சொற்களை பயன்படுத்திட்டீங்க, மறுபடியும் நீங்க என்னதான் போய் குர்ஆன் ஹதீஸ் நீங்க அவர்கிட்ட சொன்னாலும் முதல்ல ஒரு கேள்வி வைப்பார், என்ன தெரியுமா? உன்னை நீ திருத்திக் கொள், உன்னை சரி செய்து கொள், அப்புறம் குர்ஆனை பேசு, அப்புறம் ஹதீஸ பேசு, அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு பேசு என்று திருப்பி நம்மிடத்திலே அந்த பதில் வரும் என்பதை கவனத்திலே வைத்துக் கொண்டு நடக்க வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையான தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்றாங்க.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அந்த ஏக இறைவனின் திருப்பெயரை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் அகில மக்களுக்கெல்லாம் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை தங்களுடைய வாழ்வில் கடைபிடித்து வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் மீதும், சகாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகும். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா படைத்திருக்கின்ற இந்த மனித சமுதாயத்தில் மனிதர்களுக்குள் பல்வேறு குணங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி பல்வேறு நிலைகளை சந்திக்க செய்து ஒவ்வொரு மனிதனையும் பக்குவப்படுத்துவதற்காக பல்வேறு உபதேசங்களை தன்னுடைய தூதர் மூலமாக அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துக்கு தந்திருக்கிறார். அப்படி மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மிடத்தில் அதிகமாக கோபப்படுகின்ற குணம் இருக்கின்ற நிறைய மனிதர்களை நம்ம அன்றாடம் சந்திக்கிறோம். அப்படி நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுமே கோபப்படாம நம்ம இருக்கணும், அதுக்கு என்ன வழியை கையாளணும், நம்ம கோபப்படும் போது கடுமையாக நடந்து கொள்கிறோம் என்று எல்லா மனிதர்களுமே நினைக்கின்ற நிலையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேசுகின்ற நானாக இருந்தாலும் சரி, அமர்ந்து கேட்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, இந்த முசீபத்திலிருந்து முதல்ல வெளியேறதுக்கு என்ன வழி என்று ஒவ்வொரு நாளும் நம்ம முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளையும் மீறி பல சந்தர்ப்பங்கள்ல கோபத்துல நம்ம விழுந்து கடுமையான சொற்களை பயன்படுத்தி அதற்கு பின்னால் வருந்தக்கூடியவர்களாக நம்ம இருப்பதை பார்க்கிறோம். பல நேரங்களில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னா, நம்ம செய்கின்ற அந்த கோபத்தினால் ஏற்படுகின்ற விளைவை கூட நம்ம அறிந்து கொள்ளாம செயல்படுகிறோம். உதாரணத்துக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, பிளாட்பாரத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் இடத்துல போய் இது என்ன விலைக்கு நீங்க தர்றீங்கன்னு கேட்டா, நீங்க கேளுங்க, எவ்வளவுக்கு வேணாலும் கேளுங்க, நான் தர்றேன், அது எவ்வளவு நீங்க கேட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு பாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு 50 ரூபா பொருளை ஒரு 25 ரூபாய்க்கு கேட்கும் பொழுது 25 ரூபாய்க்கு வராதுன்னு இப்படி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, 25 ரூபாய்க்கு வராதுன்னு தூக்கி எரிஞ்சிருவாரு பொருளை. எரியக்கூடிய நேரத்துல யாருடைய பொருளை எரிகிறாரு, எதற்காக எரிகிறாரு என்ற நிலையை கூட அறியாம கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் இருப்பதையும் பார்க்கிறோம். சில மனிதர்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம கூடவே இருப்பாங்க, அவர்களாலேயே நமக்கு கடுமையான கோபம் உண்டாகும். சில மனிதர்களுடைய செயல்பாடுகள், சில மனிதர்களுடைய நடவடிக்கை, சில மனிதர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் நம்மோடு இருந்து கொண்டே அந்த கோபத்தை நமக்கு அதிகரிக்கக்கூடிய மனிதர்களையும் நம்ம சந்தித்து வருகிறோம். அப்ப இந்த கோபத்திலிருந்து வெளியேறதுக்கு நம்ம பல முயற்சிகள் செஞ்சாலும் கூட ஏதாவது ஒரு நேரத்துல கடுமையான சொற்களை பயன்படுத்தி அதற்கு பின்னாடி வருந்தி நம்ம இப்படி பேசியிருக்க கூடாது, இப்படி நடந்திருக்க கூடாது என்று ஒவ்வொரு நேரத்திலும் நம்ம நினைத்து பார்த்து வேதனைப்படக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். அதற்கு இஸ்லாம் காட்டுகின்ற வழிமுறைகள்ல முக்கியமான ஒன்று என்னவென்று சொன்னால், முதலிலே நம்மிடத்திலே இருப்பது சகிப்புத்தன்மையை நம்ம வளர்த்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு கோபம் வருது என்று சொன்னா அந்த கோபம் வருவதற்கு முன்னால் நம்ம அதை அடக்கிக் கொள்வதற்குண்டான சகிப்புத்தன்மையை நம்ம வளர்த்து கொள்வதற்குண்டான முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு நீங்க ஒரு அறிவுரை சொல்லுங்க என்று சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பொறுமையாக இரு, கோபம் கொள்ளாத, கோபத்தை கைவிடு என்று சொல்றாங்க. அவர் ஒரு தடவை கேட்கிறாரு, ரெண்டு தடவை கேட்கிறாரு, மூன்று முறையும் கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, கோபத்தை கைவிடு என்று அந்த மனிதனுக்கு திருப்பி திருப்பி அந்த கோபத்தினுடைய விஷயங்களை சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அவர் எதற்கெடுத்தாலும் கோபப்படக்கூடிய மனிதராக இருக்கின்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபத்தை கைவிடுமாறு அவருக்கு வலியுறுத்துகிறாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்மிடத்திலே ஒரு சில நிகழ்வுகள் ஏற்படும். ஏற்படக்கூடிய நேரத்துல அந்த நிகழ்வுகளை பொறுமையான முறையில நம்ம கையால நம்ம தவறுகின்ற காரணத்தினால பல நேரங்கள்ல அந்த பிரச்சனைகள் நமக்குள்ளேயே ஒரு இணக்கமான ஒரு நிலையை கூட விரிசலை கொண்டு போய் விடக்கூடிய ஒரு நிலையை பார்ப்போம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஃபேன் ஓடிட்டு இருக்கும் பள்ளியில, ஒரு ரெண்டு பேர் தொழுதுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் அங்க தொழுகுவாரு, ஒருத்தர் இங்க தொழுகுவாரா, ரெண்டு ஃபேன் ஓடும். நம்ம அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு உடனடியாக அந்த மனிதர் ரெண்டு பேர்த்த பார்த்து, ஏப்பா ஒரே இடத்துல ரெண்டு பேர் நின்று தொழுதா என்ன, இங்க ஒரு ஃபேன் ஓடுது அங்க ஒரு ஃபேன் ஓடுது என்று சொன்னால் உடனடியாக அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவர்களுக்கும் இருக்காது,
சொல்லக்கூடியவர்களை அவர்கள் தனியாக அழைத்து சொல்லலாம் என்ற பக்குவம் அவருக்கும் இருக்காது. கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினதாக அவர்கள் நினைப்பாங்க. அவங்க செய்த செயல்பாடுகள் தவறாக இவர் நினைச்சாங்கனாக்கா கடுமையான தர்க்கம் செய்யக்கூடியவர்களாக மாறுகின்ற நிலை ஏற்படும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த மாதிரியான நிலைகள்லாம் வரும் பொழுது எதையெல்லாம் கையாண்டு அதை கவனிக்க வேண்டும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு வழியாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, கோபம் வரக்கூடிய நேரத்துல பல மனிதர்கள் சொல்லுவாங்க, நான் சாலிகானவன் தான், ஆனா எனக்கு மட்டும் கோபம் வந்து என்று சொன்னா என்ன நடக்கும் என்பது தெரியாது, நான் கோபப்பட்டேன்னா அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் என்று சொல்லிவிட்டு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உண்மையிலே வீரன் யார் தெரியுமா? பலரை குத்துச்சண்டையிலே வீழ்த்தி குத்தி வீழ்த்தக்கூடியவன் வீரன் கிடையாது. கோபம் வரக்கூடிய நேரத்திலே தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியவன் தான் உண்மையான வீரன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீரனுக்கு உண்டான அந்த இலக்கணத்தை என்ன சொல்றாங்க? நான் அடிச்சு போடுவேன், நான் திட்டி போடுவேன், நான் கடுமையான வார்த்தையை பயன்படுத்திடுவேன், எதை வேணாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் போயிடுவேன் என்பவன் வீரன் கிடையாது. வீரன் என்பவன் யார் என்று சொன்னால், எந்த எல்லை நான் அடைந்தாலும் பொறுமையை இழக்க மாட்டேன், பொறுமையோடு தான் நான் இருப்பேன், அந்த சகிப்புத்தன்மையை மேற்கொள்வேன் என்று நிற்கிறானே அவன்தான் உண்மையான வீரன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இதையும் மீறி நமக்கு கோபம் வரும் என்று சொன்னால் அந்த கோபத்தை அடக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு பல வழிமுறைகளை சொல்லி தர்றாங்க. அதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, ஒரு மனிதர் நின்ற நிலையில் கோபப்பட்டார், ஒரு மனுஷன் நிக்கிறாரு, கடுமையான வார்த்தை பேசுறாங்க, கடுமையான சொற்கள் வருகிறது, நம்ம எதிர்த்து பேசினா கடுமையான சண்டை ஆயிரும், ரெண்டு பேரும் பேச முடியாத நிலைக்கு போயிருவோம் என்று சொன்னால், அவர் நின்ற நிலையிலே கோபம் வரக்கூடியவராக இருந்தால் அவர் அமர்ந்து கொள்ளட்டும். அமர்ந்தும் அவருக்கு அந்த கோபம் நீங்கவில்லை என்று சொன்னால் படுத்துக் கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபத்திலிருந்து வெளியேறுவதற்கு உண்டான வழிமுறையை நீங்க சொல்லி நமக்கு காட்டுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க எந்த அளவுக்குன்னா, ஒரு இந்த தெருவு நம்ம நடக்கக்கூடிய தெருவுகள்லாம் இருக்குல்ல, நம்ம வாழக்கூடிய பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 30 அடி சாலையெல்லாம் கிடையாது. குறைந்தபட்சம் பார்த்தா ஒரு 20 அடி சாலை இருக்கும். அதுல வீட்டை கட்டி இருப்போம், வாகனத்தை வெளியில தான் நிறுத்தி இருப்போம். வாகனம் போகும்போது ஒரு வாகனத்தோடு ஒரு வாகனம் உரசும், ஒரு வாகனம் முட்டும், ஒரு ஆட்டோ டிரைவர் வருவாரு, குறுக்க போவாரு. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கடுமையாக சொற்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமே தவிர பொறுமையாக நிதானமாக நின்று கோபம் என்ற அந்த நிலை வருகின்ற நிலையை பெரும்பாலான மக்களிடத்துல பார்க்க முடியவில்லை. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாகனம் தான் குனியமுத்தூர்ல லேசாக உரசுகிறது. லேசாக உரசுகின்ற அந்த வாகனத்தினுடைய விளைவு என்ன ஆகிறது? ரெண்டு பேர் நின்று பேசி பொறுமையாக அல்லாஹ்வை பயந்து மறுமையை பயந்து நிதானமாக பேசி இருந்தால் ஒரு உயிரும் போயிருக்காது, ஒருத்தர் சிறைக்கும் போயிருக்க மாட்டாரு. சுலபமாக முடியக்கூடிய அந்த நிலை என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, ஒரு மனிதருக்கு நின்ற நிலையிலே கோபம் வந்தால் அமர்ந்து கொள்ளட்டும், அமர்ந்த நிலையிலே கோபம் வந்தால் அவர் வந்து படுத்துக் கொள்ளட்டும் என்று வழிமுறையை காட்டியிருந்தும் கூட அந்த வழிமுறையை கடைபிடிக்காத காரணத்தினால் 3 நாள் அந்த கோபம் என்ன ஆகிறது, முன்னேறி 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 ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்கின்ற அளவுக்கு கொண்டு போகிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அந்த கோபம் இருக்கிறது என்பதை கவனித்து நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோபத்திலிருந்து வெளியேறுவதற்குண்டான வழிகளை எல்லாம் காட்டும் பொழுது இந்த வழிமுறை சொன்னாங்க. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோபம் என்பது சைத்தானிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு குணம் தான். அது சைத்தானுடைய குணம் தான் கோபம். அந்த கோபம் உங்களுக்கு ஏற்படுமே ஆனால் ஒழுவு செய்து அந்த கோபத்திலிருந்து நீங்கள் வெளியேறி விடுங்கள். சைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், நீரை கொண்டு அந்த கோபத்தை தணித்து நீங்கள் அதிலிருந்து வெளியேறுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்ட அடுத்த வழிமுறை பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கோபப்படுறாங்கல்ல, அந்த கோபத்தை வந்து திருத்தி அதை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடியவர்கள் நம்மள பெரும்பாலும் யாருமே கிடையாது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு கோபம் ஏற்படுது, அந்த கோபம் வந்தா அந்த கோபத்தை திருத்தி அதிலிருந்து அவரை வெளியேற்றி சரியான ஒரு பாதைக்கு கொண்டு போகணும் என்று யாருமே நினைப்பதே கிடையாது. என்ன நினைக்கிறோம்னா கடுமையான சொற்களை பேசிடுவோம், அல்லது கடுமையான முறையில ஏசிடுவோம், அல்லது முகத்தை திருப்பிட்டு போயிருவோம், ஏதாவது ஒண்ணு செஞ்சு அந்த விஷயத்துக்கு தீர்வு காண்பதற்குண்டான வழி இருக்காது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு விஷயம் நடந்தால் அந்த விஷயத்துக்கு தீர்வு சொல்வது மாத்திரமல்லாமல் அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கும் சரி, அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கும் ஒரு தீர்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த சபையில இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு அறிவுரையாக சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரும் அதில் மென்மை காட்டுவாங்க என்று பல சந்தர்ப்பங்களை நம்ம பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு நீங்க பார்ப்பதாக இருந்தா அல்லாஹ்வுடைய தூதரவங்க பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல கிராமத்திலிருந்து ஒரு மனிதர் உள்ளே வருகிறார் பள்ளிக்குள்ளார. பள்ளிக்குள்ள வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவா என்னையும் முகமதை தவிர வேற யாருக்கும் நீ மன்னிப்பை வழங்காதே என்று சொல்லிவிட்டு ஆடையை விலக்கி சிறுநீர் விலக்கி போயிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சிரிச்சு அப்படியே மௌனமாக இருந்து கொண்டார். மற்ற சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியான கோபம் தான் ஏற்படும். ஏன் இப்ப நம்ம வந்து அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்தா வியாபாரத்தையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய எதிர்பார்த்து தான் எல்லா மக்களும் தங்களுடைய வாழ்நாளில் பெரும்பாலும் அமல் செய்வதை அருளை எதிர்பார்த்து தான். நம்மை விட சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய அருளுக்காகத்தான் இந்த பூமியிலே தங்களுடைய வாழ்நாளை கழித்ததை பார்க்க முடிகிறது. அந்த மக்களிடத்துல இவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தின உடனேயுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அவர் போயிடுறாரு சிறுநீர் கழிக்கிறதுக்கு. சிறுநீர் கழிச்சிட்டு வந்த உடனேயுமே அவரிடத்துல எந்த ஒரு வார்த்தையும் ரசூலுல்லாஹ் பேசல. வந்தவரே நினைக்கிறாரு நாம் செய்தது தவறு என்று உணர்ந்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல போய் அவர் நிக்கிறார். உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதரவங்க கடுமையை ஏசவும் இல்லை, கடுமையா பிடிக்கவும் இல்லை, அழகான முறையில சொன்னாங்க. இது பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் என்பது தொழுகைக்குரிய இடம், இங்கு சிறுநீர் கழிப்பது என்பது ஆகாது என்று சொல்லிவிட்டு ஒரு வாளி தண்ணீரை எடுத்து அவர் கழித்த சிறுநீர் மீது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஊற்றிவிட்டு அந்த இடத்தில் அமைதியாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்ம பள்ளிவாசலுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அது பள்ளிவாசல் என்று நம்ம பார்க்கிறது இல்லை, பள்ளிவாசல் என்று நினைப்பதில்லை. அல்லாஹ்வை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஆலயம் என்பதையே மறந்து விடுகிறோம். கடுமையான சொற்களை பயன்படுத்துகிறோம். கடுமையான இடங்களில போட்டி நடக்கின்றது, பொறாமை நடக்கின்றது, பள்ளிவாசல் நிர்வாகத்துக்காக சண்டை நடக்கின்றது, பள்ளிவாசலுக்குள்ளே நடப்பதை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செஞ்சாங்க? அவர் அல்லாஹ்வுடைய அருளை எனக்கும் முகமதுக்கும் மாத்திரம் வழங்கு, வேற யாருக்கும் வழங்காதே என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரிடத்தில் மென்மையாக நடந்து கொண்ட நிலையை பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க பாருங்க, நம்மள பலரும் இருக்கிறோம். பலரும் இருக்கிறோம்னா எப்படி? பள்ளிவாசலுக்குள்ள ஒரு குழந்தை இருந்துன்னு வைங்களேன், அந்த குழந்தை விளையாடவோ அல்ல சத்தம் போடவோ செஞ்சா பெரும்பாலும் என்ன செய்வோம்னா, அந்த தொழுகை முடிஞ்ச உடனே ஒரு 4 பேர் பேசுவோம். என்ன பேசுவோம்? ஆனா அது வந்து பெற்றோர்கள் கவனிக்க கடமைப்பட்டவர்கள்னா, ஒரு குழந்தையை நம்ம கொண்டு வந்தா பள்ளிவாசலுக்குள்ள அது எப்படி நிற்கும், நிக்கிற மாதிரியாக இருந்தா பெண்கள் ஜுமாவுக்கு வரலாம், அல்லது அது வந்து ஓடி அந்த பக்கம் இந்த பக்கம் விளையாடும், பிறருடைய கவனத்தை திருப்பும் என்பது மாதிரி இருந்ததுன்னா அதை தவிர்த்து கொள்ள என்ன வழி என்பதை பார்த்துக் கொள்ளணும். அது ஒண்ணு. ரெண்டாவது, பள்ளிவாசலுக்குள்ள குழந்தைகளே வந்தாலும் சரியே அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நீண்ட நேரம் தொழ வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் வருகிறேன். எதுக்கு வர்றேன்? நீண்ட நேரம் தொழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணத்தினால் பள்ளிவாசலுக்குள்ளே நுழைகிறேன். ஒரு குழந்தையினுடைய அறுகுறையின் காரணத்தினால் என்னுடைய தொழுகையை நான் சுருக்கிக் கொள்கிறேன், அந்த தாயுடைய உள்ளம் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக. நம்ம என்ன செய்யறோம்? பேசிட்டு வெளியே போனோமே ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு இன்றைக்கு ஜும்மாவுல குத்துபா கேட்டதே எனக்கு சரியா படல, எனக்கு தொழுகையே சரியாவே அமையல, குழந்தைகளுடைய சத்தம் கடுமையா இருக்குது என்று இப்படி எல்லாம் நம்ம வார்த்தை பேசுகிறோமே, இது எதனுடைய வெளிப்பாட்டின் அடிப்படையில் பேசுகிறோம்? கோபத்தினுடைய வெளிப்பாட்டின் அடிப்படையில் பேசுகிறோமா? அல்லது அந்த பெற்றோர்களிடத்திலே சென்று அது தவறு, நீங்க வரும்பொழுது பிள்ளைகளை அழைத்து வரும்போது கவனமாக அழைத்து வாருங்கள், பிள்ளைகள் விளையாடக்கூடியவர்களாக இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்வது சிறந்ததா? அல்லது ஒரு ஜுமாவே எனக்கு பாழாய் விட்டது என்று சொல்வது சிறந்ததா? எதனுடைய வெளிப்பாடு? இதெல்லாம் வந்து கோபத்தினுடைய வெளிப்பாடு, மென்மையான அந்த தன்மையிலிருந்து வெளியேறுகின்ற வெளிப்பாடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மென்மையான தன்மை இழக்கிறாரோ அவர் நன்மையை பூரா இழந்துருவார். நீங்க ஒரு குழந்தை வருது, ஒரு மனிதர்கிட்ட பேசுறீங்க, கடுமையான சொற்களை பயன்படுத்திட்டீங்க, மறுபடியும் நீங்க என்னதான் போய் குர்ஆன் ஹதீஸ் நீங்க அவர்கிட்ட சொன்னாலும் முதல்ல ஒரு கேள்வி வைப்பார், என்ன தெரியுமா?
உன்னை நீ திருத்திக் கொள், உன்னை சரி செய்து கொள், அப்புறம் குர்ஆனை பேசு, அப்புறம் ஹதீஸ பேசு, அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு பேசு என்று திருப்பி நம்மிடத்திலே அந்த பதில் வரும் என்பதை கவனத்திலே வைத்துக் கொண்டு நடக்க வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையான தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்றார். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதரவங்க எந்த அளவுக்கு அந்த கோபத்தினுடைய நிலையிலிருந்து சாதாரணமான நிலைக்கு வந்த பல சம்பவங்கள முக்கியமான சம்பவம் இந்த சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். என்ன சம்பவம்? ஜமாத்தோட தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா தொழுகையில தும்மிடுறாரு. தும்முனா என்ன, சாதாரணமா தும்முனா ஒருத்தர் தும்முனாம என்ன சொல்லுவோம்? அவர் அல்ஹம்துலில்லாஹ் பாரு, நம்ம யாருக்கும் தும்முல்லா அல்லாஹ் உனக்கு அருள் செய்யட்டும். இது சாதாரணமா வெளியில. ஜமாத்து தொழுகை நடக்குது. தொழுகை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் தும்மி விட்டார். தும்முனதுக்காக அவர் மறுமொழி சொல்லப்பட்ட உடனேயுமே மறுமொழி சொன்னவருடைய முகத்தை பார்த்து ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய பார்வையும் திரும்புகிறது. திரும்பினே இவரு கோபம் வருது. என்ன ஏன் பாக்குறீங்க, உங்க தாய் தொலைந்து போகட்டும் என்று இவர் கடுமையான வார்த்தையை பேசுகிறார். சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, தொடையிலே அடித்துக் கொண்டு மௌனமாக இரு என்று அவங்க தொடையில அடிச்சுட்டு சத்தமில்லாமல் இருப்பதாக செய்கை செய்யறாங்க. செய்கை செஞ்ச உடனேயுமே அமைதியாய் விடுகிறது சபை. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தொழுகை முடிஞ்ச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக நம்மளை பிடிக்க போறாங்க, தொழுகையில் நம்ம பேசிட்டோம், இதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையை காட்டுவாங்க என்று நினைத்து பேசாம அமைதியாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர் நான் பார்த்ததே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிந்த பிறகு கடுமையாக என்னை பிடிப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டேன். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்றால், தொழுகை என்பது பேசுவதற்குரிய இடம் அல்ல. தொழுகை என்பது தக்பீர் சொல்வதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் தஸ்பீஹ் செய்வதற்கும் உரிய இடம் தான் தவிர பேசுவதற்குரிய இடம் அல்ல என்று அந்த நபரிடத்திலே தொழுகையிலே நடந்து கொண்ட அந்த தவறை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரி செய்தாங்க என்பதை பாருங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்னா, பல இடங்கள் நம்ம பார்ப்போம். சின்ன மக்கள் குறுக்க ஓடுவாங்க, சின்ன மக்கள் நடப்பாங்க, சின்ன மக்கள் தனியா ஜமாத்து போட்டு தொழுதா அந்த சின்ன மக்களை தள்ளி விடுறது, என்னடா தனித்தனியா தொழுதுங்க ஜமாத்து போடாங்க, இப்படி எல்லாம் நாம் நடந்து கொள்கிறோமே, இதெல்லாம் வந்து எதனுடைய வெளிப்பாடு என்பதை கவனத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சந்தர்ப்பங்கள்ல அழகான மென்மையை நல்ல விதங்கள்ல நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. கோபப்படுகின்ற அந்த நிலை ஏற்படும் பொழுதெல்லாம் அந்த கோபத்திலிருந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம வெளியேற வேண்டும் என்ற நிலையை காட்டும் பொழுது மென்மையாக நடந்த பல நிகழ்வுகளை பார்க்கலாம். அதுல முக்கியமான ஒன்று என்னன்னா கணவன் மனைவி பிரச்சனை. இன்னைக்கு நீங்க பாருங்க, நானா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வர்றோம், என் கையில சாவி இருக்கு, என் மனைவி என் மக்கள் பின்னாடி நடந்து வர்றாங்க, நான் நடந்து வந்துகிட்டே இருக்கிறேன். ஒரு ஆள் குறுக்கு வந்து நின்று என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. என் மனைவி அங்கிருந்து என்கிட்ட சீக்கிரமா வாங்க, என்னதான் எப்ப பார்த்தாலும் பேச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், இங்க வந்து முடிஞ்சு வீட்டுக்கு போன உடனேயுமே ரோட்ல வச்சு கடுமையா பேசுறீங்க என்று ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவாங்க, அல்லது அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருப்பதை பார்க்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டு மனைவி கோபித்து வீட்டுக்கு போய்விட்டா திரும்பி அவளா வரட்டும் என்று கணவன் எதிர்பார்ப்பது உண்டு. அதே போல வந்து கணவன் அழைத்தால் தான் போவேன் என்று அடம் பிடிக்கின்ற மனைவிகள் இருப்பதை பார்க்கிறோம். அதே கொஞ்சம் வரதட்சணை வாங்கி பொண்ணு வீட்டில இருந்து வாங்கி கல்யாணம் முடிச்சிருந்தாலும் வைங்களேன், அவங்க கொஞ்சம் வசதி உள்ளவளாக இருந்தா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவனே நம்ம இடத்துல இருந்து வாங்கி அவன் தொழில் செஞ்சு நம்ம மனத்துல முன்னேறி இருக்கிறான், அவனா வந்து கூப்பிடுற வரைக்கும் போகாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா இப்படி அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சின்ன விஷயத்தை கோபத்தின் காரணத்தினால கடுமையான ஒரு விரிசலுக்கு கொண்டு போய் கணவன் மனைவி சேர்வதாக இருந்தா ஒரு குடும்பம் பஞ்சாயத்து வைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க? அழகான அற்புதமான நமக்கெல்லாம் அன்றாட நம் வாழ்க்கையை சந்திக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும், ஒவ்வொரு குழம்பு கொடுத்தாலும் சரி உணவு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லாம நம்ம சாப்பிடுகின்ற பழக்கம் நமக்கு இல்லவே இல்லை. எதையாவது சொல்லிட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிப்போம். அல்லாஹ்வுடைய தூதரவங்க ஒரு மனைவியோட வீட்டுல இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது இன்னொரு மனைவி வீட்டில இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உணவு வருது. உணவு வந்த உடனேயுமே எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த மனைவி உடனடியாக அந்த உணவு பாத்திரத்தை அழகான கொண்டு வந்த அந்த உணவு பாத்திரத்தை தட்டி விட்டுறாங்க. தட்டுன்னுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா எதுவுமே பேசாம வேற ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து சிதறிய உணவுகளை அழகான முறையில சேமித்து அந்த பாத்திரத்துல வைத்துக் கொண்டாரு. வைத்துக் கொண்டு யார் அந்த பாத்திரத்தை கொண்டு வந்தாரோ அவருக்கு அழகான முறையில் வேற ஒரு பாத்திரத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில் சொன்னார்கள், உங்களுடைய தாய்க்கு ரோஷம் வந்து விட்டது. இது வந்து நம்மள மாதிரி ஒரு ஆள் வீட்டுல நடந்து ஒரு 10 பேர் இருக்கிறோம். 10 பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆளோட மனைவி சாப்பாட்டை தட்டி விட்டு கடுமையா நடந்தா நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? கடுமையா மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு எவ்வளவு நம்மளுடைய வீரத்தை காட்ட முடியுமோ அத்தனையும் காட்டி முடிச்சிருவோம். ஏன்னா அவங்க தான் திருப்பி அடிக்க மாட்டாங்க என்ற அந்த நிலையில. ஆனா அல்லாஹ்வுடைய தூதரவங்க எந்த வார்த்தையும் பேசாமல் ஒரே வார்த்தை தான் சொன்னார்கள், உங்களுடைய தாய்க்கு ரோஷம் வந்து விட்டது என்று சொல்லி அந்த பாத்திரத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு பிரச்சனையை முடிக்கிறாங்க என்பது பார்த்தா நம்ம இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறதே இல்லை. நம்ம மீறி மீறி சந்திச்சா என்ன சந்திப்போம்? செருப்பு போடும்போது நம்ம காலை ஒருத்தர் மிதிப்பார், அதை சந்திப்போம். வாகனத்துல போகும்போது நம்மளை முந்திட்டு போவான், நம்ம வந்து கொஞ்சம் கிராஸா போவோம், இதை சந்திப்போம். உணவு செய்யும் போது ஒருத்தருக்கு அதிகமான தண்ணீர் போட்டு உதவு செய்வார், நம்ம மேல தெரிக்கும். இது இப்படியான நிலைகளைத்தான் சந்திக்கிறோமே தவிர கடுமையான நிலைகளை சந்திக்கிறது இல்லை. இதையே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் கடுமையான நிலைகளை சந்திச்சா நம்ம கோபம் எப்படி இருக்கும் என்பதை கவனத்துல வைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோபப்படக்கூடாதா என்று சொன்னா கோபம் வரத்தான் செய்யும். மிளகு எப்படி காரமோ அது மாதிரி மனுஷனுக்குள்ள கோபம் இருக்கத்தான் செய்யும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதற்குண்டான வழிகளை நம்ம தேடி அதிலிருந்து மீள வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். கோபம் என்பது மனிதனுக்கு இருக்கின்ற தீய ஒரு குணமாக இஸ்லாம் பார்க்கிறது. அல்லாஹ் தாலா அந்த கோபத்திலிருந்து நம்ம வெளியேறி தூய்மையான வாழ்க்கை வாழ்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் என்னை ஆக்கியருள்கிறார்.